வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே ரிஷிகளால் எழுதப்பட்ட உண்மையான பஞ்சாங்க பதிவினை தினந்தோறும், அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அதன் பிரகாரம் அன்றைய தினத்திலே தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் அன்றைய தினம் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் வைகாசி மாதம் பதினான்காம் நாள் இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிட்டு பிறகு பஞ்சாங்கம் பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷமானது அக்னி நட்சத்திரத்தின் இருபத்தி நான்காவது நாள். இன்று அக்னி நட்சத்திர தோஷம் இருபத்தி நான்காம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமை அன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி வைகாசி மாதம் பதினான்காம் நாள், ஆங்கில மாதம் தேதி மே மாதம் இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கு, அயனம் உத்தராயணே ருதோ வசந்த ருதௌ மாசம் வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி இருபத்தி எட்டு நாழிகை, அதாவது மாலை ஐந்து மணி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு பஞ்சமியாம் பஞ்சமி திதி. இன்றைய சிராத்த திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சூராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. அதாவது நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவெல் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்திலே அந்த நொ அவர்கள் இறந்த நொடியிலே எந்த திதி இருக்கிறதோ அந்த திதியில்தான் நாம் வருஷா வருஷம் அவர்களுக்கு இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி நாம் இந்த பித்ருகர்மாக்களை அவர்களுக்கு அந்த திதியிலே செய்தோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு கோடி மடங்குக்கு மேல் நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசையும் நிச்சயம் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் கண்டிப்பாக நூறு சதவீதத்துக்கு மேல் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ வருஷா வருஷம் நாம் இந்த பித்ருகர்மாக்களை அவர்களுக்கு செய்தோமே ஆனாலும் அல்லது இறந்தவர்களுக்கு பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை நாம் செய்யாமல் இருந்தாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு கோடி மடங்குக்கு மேல் அசுப பலன்களானது நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் நிச்சயம் வந்து சேரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இது வேத சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது, உண்மைதான். வாசரம் இந்து வாசரே சோமவாசரே கிழமை திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வாஷாடா நட்சத்திரம். பூராட நட்சத்திரம் பதினோரு நாழிகை நாற்பத்தி மூன்று வினாடி, அதாவது காலை பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தராஷாடா நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது.
இன்று இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்தவர்கள், அதாவது வைகாசி மாதம் பூர்வாஷாடா நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த பிறந்த அன்றைய தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். இந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு கோடி மடங்குக்கு மேல் சுப பலன்களானது நிச்சயம் நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது நூறு கோடி மடங்குக்கு மேல் அசுப பலன்களானது நம்மை வந்து நிச்சயம் வந்து சேரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட உண்மைதான். இதன் பிரகாரம்தான் நாம் அனைவரும் நடக்க வேண்டும். யோகமானது இன்று காலை பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு மரண யோகம். இன்றைய விசேஷம் அக்னி நட்சத்திர தோஷம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய ராகு காலமானது காலை ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பத்து மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று அக்னி நட்சத்திர தோஷம் இருபத்தி நான்காம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமமானது ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் முதல் காலை பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷோ நட்சத்திரம், அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷோ நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் இரவு பத்து மணி பன்னிரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷோ நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.